நம்ம மல்லியெல்லாம் இப்போ சந்தர்ப்பத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சுடரை எப்படி வந்து நம்ம கண்டுபிடிச்சு, அதாவது அவளோட சுயரூபத்தை கண்டுபிடிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துறது அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில வசமா சிக்கும்போது நம்ம மல்லி சும்மா விடுவாங்களா? அருவாமனை எடுத்து இந்த சுடரை துரத்த ஆரம்பிச்சுறாங்க. உன்னை கொன்னாதான் என்னோட ஆத்திரம் தீரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஏன்னா நம்ம மல்லிக்கு ரொம்பவும் இஷ்டமானது, அதாவது விஜயை விட ரொம்பவும் பிடிச்சது யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம வெண்பாவை தான். வெண்பாவை வந்து என்னதான் வந்து விஜய்க்கு மொத பொண்டாட்டி ரேணுகாவோட குழந்தையா இருந்தாலுமே கூட நம்ம மல்லி வந்து விஜய்க்கு சொந்தமாக போறது கிடையாது, அதாவது விஜயை கல்யாணம் பண்ணிக்க போறது கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வெண்பா மேல அவ்வளோ பாசமா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சுடர் வந்து நம்ம வெண்பா மேல கையை வச்சா சும்மா விட்டுருவாங்களா? அப்படி நடக்கும்போது தான் உண்மையிலேயே நம்ம மல்லி பயங்கரமா கோவமா ஆத்திரப்பட்டு கடைசியில அந்த தாலியை, அதாவது இந்த இவங்க இருக்காங்க இல்லையா, ரேணுகா அப்படின்ற பேர்ல சுடர், அவங்கள வந்து இப்போ விரட்டி விரட்டி கொல்றதுக்காக வந்து ட்ரை பண்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கோவம் வர மாதிரி பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து இந்த சுடர் இருந்துட்டு விஜயையும் அதே மாதிரி வெண்பா ரெண்டு பேரையுமே எப்படிரா நம்ம வழிக்கு கொண்டு வர்றது, ஏன்னா தன்னோட கைக்குள்ள வச்சுக்கிட்டாதான் அடுத்ததா மல்லியை எங்கிருந்து துரத்த முடியும். ஏற்கனவே வெண்பா இருந்துட்டு மல்லியம்மா மல்லியம்மான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால பயங்கரமான கோவத்துலதான் இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம இந்த சுடரும் பண்றா. அதே மாதிரி இந்த சுடர் பண்ணதை பார்த்து நம்ம மல்லி இப்போ அருவாமனையை எடுத்து இந்த சுடரை துரத்தும்படி ஆயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டாங்க, வெண்பா வந்து என்னோட பொண்ணு, அவளுக்கு வந்து எதனா ஒண்ணு ஆச்சு அப்படின்னா நான் கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்படி இருக்கும்போது வெண்பா மேல கையை வச்சா சும்மா விடுவாங்களா? அதுவும் இல்லாம ஏற்கனவே இந்த சுடர் மேல நம்ம மல்லி அவ்வளோ பெரிய கோவத்துல இருக்காங்க. இதுக்கு மேலேயும் வந்து சும்மா விடக்கூடாது, எப்படியாச்சும் விஜயையும் வெண்பாவையும் இதுல இருந்து காப்பாத்தியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சுடருக்கு இப்போ வெண்பா வந்து நம்ம மல்லி கூட அட்டாச்சா இருக்கிறது, அதாவது வெண்பாவெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனாலும் இப்போ மல்லி கூட அட்டாச்சா இருக்கிறது இந்த ரேணுகாவுக்கு, அதாவது சுடருக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால இங்க பாரு வெண்பா, நான் தான் உன்னோட அம்மா, இதுக்கு மேல நீ வந்து மல்லி அம்மா மல்லி அம்மான்னு சொல்லிட்டு மல்லி கிட்ட போய் நின்றுட்டு இருந்த அப்படின்னா கண்டிப்பா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம வெண்பா இருந்துட்டு நான் மல்லி அம்மா கிட்ட தான் இருப்பேன், நீங்க என்னை பெத்தாலுமே கூட நீங்க அதாவது உங்களை வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, இந்த வீட்டு விட்டு முதல்ல போங்க, என் அப்பாவை அதாவது என்னோட டாடாவை விட்டுட்டு போங்க, என் டாடாவுக்கு எப்பவுமே பொண்டாட்டியா இருக்க வேண்டியது மல்லி அம்மா மட்டும்தான், நீங்க கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதாவது இந்த சுடர்கிட்ட வந்து நம்ம வெண்பா அவ்வளோ கோவத்தோட பேசுனதுக்கு அப்புறமா உண்மையிலேயே பயங்கரமா வந்து டென்ஷன் ஆக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சுடர் இருந்துட்டு கோலை எடுத்து நம்ம வெண்பாவை அடிச்சதுக்கு அப்புறமா நம்ம மல்லிக்கு பயங்கரமான கோவம் வந்துட்டு என்னதான் வந்து அதாவது ஏற்கனவே இது இங்க இருக்கக்கூடியது உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது வெண்பா மேல கையை வச்சா சும்மா விடுவாங்களா? அதனாலதான் வந்து இந்த வீட்டை விட்டு இந்த சுடரை விரட்டுறதுக்கு அவ்வளோ கோவமா துரத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.